அன்பே உருவான இறைவா, பீடச் சிறுவர்களின் பாதுகாவலரும் அனைத்துலக சிறுவர்களின் பாதுகாவலருமான தூய டோமினிக் சாவியோ அவர்களுக்காய் நன்றியப்பா. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்ற அவரது விருது வாக்கினை உணர்ந்தவர்களாய் பாவத்தை விட்டு விலகவும் புண்ணியத்தில் வாழவும் உமக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து புனிதத்தில் வளர வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, பீடச் சிறுவர்களின் பாதுகாவலரும் அனைத்துலக சிறுவர்களின் பாதுகாவலருமான தூய டோமினிக் சாவியோ அவர்களுக்காய் நன்றியப்பா. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்ற அவரது விருது வாக்கினை உணர்ந்தவர்களாய் பாவத்தை விட்டு விலகவும் புண்ணியத்தில் வாழவும் உமக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து புனிதத்தில் வளர வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, பீடச் சிறுவர்களின் பாதுகாவலரும் அனைத்துலக சிறுவர்களின் பாதுகாவலருமான தூய டோமினிக் சாவியோ அவர்களுக்காய் நன்றியப்பா. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்ற அவரது விருது வாக்கினை உணர்ந்தவர்களாய் பாவத்தை விட்டு விலகவும் புண்ணியத்தில் வாழவும் உமக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து புனிதத்தில் வளர வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, பீடச் சிறுவர்களின் பாதுகாவலரும் அனைத்துலக சிறுவர்களின் பாதுகாவலருமான தூய டோமினிக் சாவியோ அவர்களுக்காய் நன்றியப்பா. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்ற அவரது விருது வாக்கினை உணர்ந்தவர்களாய் பாவத்தை விட்டு விலகவும் புண்ணியத்தில் வாழவும் உமக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து புனிதத்தில் வளர வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, பீடச் சிறுவர்களின் பாதுகாவலரும் அனைத்துலக சிறுவர்களின் பாதுகாவலருமான தூய டோமினிக் சாவியோ அவர்களுக்காய் நன்றியப்பா. பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்ற அவரது விருது வாக்கினை உணர்ந்தவர்களாய் பாவத்தை விட்டு விலகவும் புண்ணியத்தில் வாழவும் உமக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து புனிதத்தில் வளர வரம் தாரும். ஆமேன்.